வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் தனக்காக நிறுவப்பட்ட ஒரு வெண்கல சிலையை முன் படுத்து உறங்கிய உலக புகழ்பட்ட அர்னால்ட் அவருடைய கதை தான் இது. படிப்படியாக நடிகராக உயர்ந்து கலிபோர்னியாவின் கவர்னராக புகழின் உச்சத்தில் இருக்கும் பொழுது தனக்காக நிறுவப்பட்ட சிலையின் முன் உள்ள ஒரு ஆடம்பர ஹோட்டலை திறந்து வைக்க ஒரு நாள் அர்னால்ட் செல்கிறார். அந்த திறப்பு விழாவின் போது அந்த ஆடம்பர ஹோட்டலின் உரிமையாளர், இந்த ஹோட்டலில் எப்போது வேண்டுமானாலும் எந்த ஒரு முன்பதிவும் இல்லாமல் அர்னால்ட் அவர்கள் தங்கிக் கொள்ளலாம் இலவசமாக, அவருக்கென்றே ஒரு தனி அறை ஒதுக்கப்பட்டுள்ளது என்று ஒரு அறிவிப்பு செய்கிறார். நாட்கள் நகர்ந்தன. பதவி போனது, புகழ் போனது. ஒரு சாதாரண மனிதனாக இருந்த நிலையில் அந்த ஹோட்டலுக்கு செல்கிறார் அர்னால்ட். அப்போதான் அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. இந்த ஹோட்டலில் அனைத்து ரூமுகளும் புக்கிங் செய்யப்பட்டு விட்டது, அறைகள் எதுவும் காலியாக இல்லை என்று ஹோட்டல் நிர்வாகம் கூறவே அதிர்ச்சியில் உறைந்து போனார் ஹாலிவுட் நடிகருமான முன்னாள் கலிபோர்னியாவின் கவர்னருமான அந்த ஆடம்பர ஹோட்டலை திறந்து வைத்த விஐபியான அர்னால்ட் அவர்கள். மனமுடைந்த அர்னால்ட் தன்கிட்ட வைத்த போர்வையை கண்டு அவர் அந்த ஆடம்பர ஹோட்டலின் முன் உள்ள தனக்காக நிறுவப்பட்ட அந்த சிலையின் முன் செய்வதறியாது படுத்து உறங்கினார். இந்த துயர சம்பவத்தை ஒரு புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு உலகிற்கு ஒரு செய்தியை சொல்கிறார். நம்ம எந்த ஒரு பதவியில் வகித்தாலும் மெச்சப்படுவோம், புகழப்படுவோம், உயரிய மரியாதை தரப்படும். இவை ஒரு நாள் நம்ம அந்த பதவியில் இருந்து தூக்கி எறியப்படும் போது ஒரு நொடியிலே நாம் ஒதுக்கப்பட்டு விடுவோம். நமக்கு தந்த சத்தியங்களும் காற்றில் பறக்க விடப்படும். எந்த ஒரு சத்தியங்களும் வாக்குறுதிகளும் நமக்காக கொடுக்கப்பட்டது அல்ல, உங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த பதவிகளுக்கு கொடுக்கப்பட்டது என்று நீங்கள் ஒருபோதும் அந்த புகழையும் அந்த பதவியும் அந்த அதிகாரத்தையும் நம்பிவிடாதீர்கள் என்று அறிவிப்பு செய்கிறார். பாருங்க மக்களே, உலக புகழ்பட்ட அர்னால்டுக்கே இந்த நிலைமைனா சாதாரண மக்களாகி நமக்கு நம்ம நினைச்சு நினைச்சு பாருங்க. இதுல இந்த கதை வந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எவ்வளவு புகழில் இருந்தாலும் எவ்வளவு எந்த ஒரு பதவியில் வகித்தாலும் சக மனிதனிடம் அன்புடனும் பணிவுடனும் நடந்து கொள்ள வேண்டும். நம் நமக்கு வர மரியாதை நம்முடைய செயலிலும் நடத்தையிலும் தான் இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு கிடைக்கும் உண்மையான மரியாதை. நமக்கு நம்ம நம்மளுடைய பதவியிலேயோ நம்ம இருக்கிற புகழ் உச்சத்திலே கிடைக்கிற மரியாதை நிரந்தரம் கிடையாது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.